உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை சந்தூஸ் நாட்டியாலயா கொடுங்கையூர் கலைசெல்வர் திரு ரா மோகன்ராஜ் மற்றும் திருமதி சுஜாதா மோகன்ராஜ் குழுவினர் வழங்கும் மாணவிகளின் நாட்டிய நிகழ்ச்சி சலங்கை பூஜை மற்றும் பரதநாட்டியம் அரங்கேற்றம் நிகழ்ச்சி மயிலாப்பூரில் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக அரிமா டாக்டர் ஜே விட்டோ பிளாக்கா, ஏரியா கமாண்டர் வடக்கு மண்டலம், அரிமா டாக்டர் ஜி சந்திரசேகர், முதல்நிலை ஆளுநர் முன்னூத்தி இருபத்தி நான்கு எல் மாவட்டம், அரிமா G Paramasivam, Ex Divisional Commander North Zone Tamil Nadu police ஊர்காவல் படை சென்னை, அரிமா வி முரளி, வட்டார தலைவர், அரிமா ஏ எஸ் உதயகுமார், முன்னாள் தலைவர், சென்னை வண்ணாரப்பேட்டை அரிமா சங்கத்தின் நிர்வாகிகள் அரிமா கதிர்வேலு, அரிமா கஜேந்திரன் மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சியை பெற்றோர்கள், பொதுமக்கள் கண்டுகளித்தார்கள். நிகழ்ச்சி முடிவில் அரிமா சங்கம் சார்பாக நடனம் ஆடிய அனைவருக்கும் சால்வை, பதக்கம் அணிவித்து கௌரவப்படுத்தப்பட்டார்கள். அரிமா ஆர் மோகன்ராஜ், சுஜாதா நன்றி உரை ஆற்றினார்கள்.
வாயால் எழுகடலுள் மறைத்தான் பூதேங்கு சினவம்பனது புற உடலும் தசை இந்த இந்த தொந்தியோடு மணி குடலும் உதிரம் சிந்தவே நகம் கொண்டு சீரும் நரசிங்கமான அவதாரனே, சங்கு சக்கரதாரனே, உபகாரனே, ஆதாரனே, நரசிங்கமான அவதாரன் மேலே பள்ளி கொண்டாய் ரங்கநாதா. உந்தன் பதமலர்விகள் தேடி பரவசமொடு பாடி தேரனா தில்லான தஜம் கம் தீம் தான தீம் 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 தேரனா தில்லான தஜம் கம் தர தேரன தீம் தான தீம் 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 தேரனா தில்லா.
என்னுடைய Mother's Day wishes, best wishes for Mother's Day. ஸ்மிருதியா ஸ்மிருதியிலேருந்து ஆரம்பித்து தேஜஸ் தேஜஸ்ரீ தேஜஸ்ரீ வரைக்கும் எல்லாரும், மற்ற பேர் சொல்ல எதுவும் நினைக்க வேணாம், எல்லாரும் பேரும் எனக்கு தெரியும். நான் ஸ்கூல் நடத்துகிறேன், ரெண்டாயிரம் பிள்ளைங்க பேர் தெரிஞ்சாதான் ஸ்கூல் ஒழுங்காக நடத்த முடியும். ஒருத்தர் போகிறாங்கன்னா அந்த பேர் சொன்னோன்னு பயந்துருவாங்க, சாருக்கு தெரியுது கரஸ்பாண்டன்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அனைவரும் அருமையாக ஆடினாங்க. அருமையான ஒரு நிகழ்ச்சி. மோகன்ராஜ் பற்றி சொல்லணும்னா ஊர்காவல் படையில் எங்களோட இருந்திருக்காரு அவர். இப்போ ரிட்டையர்டு, ஆனால் ரிட்டையர்ட் மாதிரி அவர் தெரியல, இப்போ ரிட்டையர்டு அவர். ஸோ அங்கே தெரியாது இவ்வளோ ஒரு டேலண்ட் இருக்குன்னு. அதான் நிறைய நிகழ்ச்சியில் இப்போ லைன்ஸ் கிளப்ல இருக்கிறோம், அங்கே அங்கே சர்வீஸ் பண்ணுறோம். ஊர்காவல் படம் நாங்கள் போலீஸ்க்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம்.
இப்போ போலீஸ் எங்கே இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றோ ரெண்டோ ஊர்காவல் படை வீரர்கள் இருப்பாங்க. ஆனால் பார்த்தா தெரியாது. எல்லாரும் நாங்கள் காக்கி ட்ரெஸ் தான் போட்டிருப்போம். உங்களுக்கு யார் போலீஸ் யார் ஹோம் கார்டுன்னு தெரியாது. பட் போலீஸ் அதே வேலையை நாங்கள் செய்கிறோம். அதுவும் ஒரு சர்வீஸ் மாதிரி தான் நாங்கள் செய்து நம்ம எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு எஃபர்ட் நம்ம பசங்களுக்கு இல்லாமல் நீங்கள் எல்லாரும் வந்து நல்ல ஒரு அந்த இந்த பிள்ளைங்களெல்லாம் வெளியில் அமிச்சு அவங்க வந்து நல்லா டேலண்டடாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது கண்டிப்பாக பலத்த ஒரு கரகோஷம் நீங்கள் எல்லாருமே நீங்கள் கொடுக்கணும் அந்த பேரண்ட்ஸ்க்கு. எப்பவுமே நான் நினைப்பேன், எனக்கு அப்படி ஒரு அம்மா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. So I really value Mother's Day. Mother இல்லைன்னா இன்னைக்கு நம்ம சமுதாயமே இல்லை, உலகமே இல்லை. Without mothers there is no world. So I really wish once again all of you a happy Mother's Day. அதே மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கும் I wish you all the best. God bless each and every one of you for a wonderful future. இந்த அருமையான நிகழ்ச்சியை நம்மளுக்கு நிகழ்ச்சி மட்டும் இல்லை, இந்த பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற நம்ம சுஜாதா மேடம் மற்றும் நம்மளுடைய மோகன்ராஜ் சார், அதே மாதிரி சந்தூஸ் நாடன நாட்டாலயா சந்தூஸ் நாட்டாலயா அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சி கலந்துல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அனைவருக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும்.
ட்ரைனிங் எடுத்து இன்ட்ரெஸ்டோட எடுத்து அவங்க அம்மா அப்பாவுக்கு thanks சொல்லணும்.
குழந்தைகள் எல்லோரும் நம்மை எங்கோ கொண்டு சென்று விட்டனர். இன்று இதை விட ஒரு முக்கியமான நாள். இன்று எல்லோரும் அறிந்ததே, தாய் மதர்ஸ் டே. ஸோ இந்த மதர்ஸ் டேல எல்லாருமே ஒரு இந்த பிள்ளைகள் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக தன்னுடைய நாட்டியத்திலே உங்களுக்கு எல்லோரும் அந்த மதர்ஸ் டேவை கொடுத்துட்டாங்க.
நடனம்னாவே நம்மளுக்கு தெரியாது பரதநாட்டியம். சரி, ஏதோ கூப்பிட்றாரு, போய் தான் பார்ப்போம்னு வந்தேன் நான். ஆனால் பசங்க அந்த ஆட்டத்தை பார்த்து என்னால் பேசவே முடியல. அதுக்காக அந்த பிள்ளைங்களுக்கு தான் நம்ம ரொம்ப thanks சொல்லணும். என்ன மாதிரி ஆடினாங்க, என்ன வெரைட்டிஸு, நடனம்னால நிறைய இருக்கும், வெரைட்டிஸ் ஆடுறதும் பெரிய விஷயம். ஒவ்வொருத்தரும் வந்து நாட்டிய பேரொழி அவங்களுக்கு பத்மஸ்ரீ தரலாம், கலைமாமணி தரலாம், எல்லா விருதும் தரலாம் அந்த பிள்ளைங்களுக்கு. அவங்கள முதல்ல பாராட்டுறேன். அதுக்கடுத்து பெற்றோர்கள், அதை அறிமுகப்படுத்தும் போதே இந்த பெற்றோர்கள் வந்து சந்தோஷமா வந்தாங்க. எப்பவுமே நாங்களாம் ஒரு கூட்டத்தை கூப்பிட்டா பெண்கள் தான் வந்து நிற்பாங்க. ஆனா இங்க பார்த்தா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து நின்னாங்க. அது உண்மையிலேயே உங்களை அனை- அனைவரையும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
குழந்தைங்களை வச்சு அஹ், சார் வந்து ஒரு பரதநாட்டிய குழு ஆரம்பித்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, பேரண்ட்ஸுக்கு தான் இந்த இடத்துல நன்றி சொல்லணும்.
Audio Jungle.